Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய வெண்டைக்காய் தக்காளி பச்சடி அதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல், ஜூஸ் மற்றும் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து லாக்டவுன் சமயத்தில் மளிகை கடை அடைச்சிட்டு முன்னாடி வந்து ஹோட்டல் நடத்தணும் அப்படின்னு. அதோட ரெசிபிஸ் எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டேன். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து புரோட்டா போடுறது, பிரியாணி வைக்கிறது, சால்னா வைக்கிறது, கல்யாண மட்டன், கல்யாண சிக்கன், இந்த மாதிரி நிறைய இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்கும். அதில் வந்து நீங்கள் தேவையான வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு தள்ளுவண்டி கடை வைக்கணும், ஹோட்டல் வைக்கணும், அல்லது ஒரு ஃபங்க்ஷன் ஆர்டர்லாம் எடுத்து பண்ணணும், மெஸ் மாதிரி நடத்தணும்னா நம்ம வீடியோஸ் உங்களுக்கு நிறைய பிரயோஜனமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆன உடனே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதை ஃப்ரை பண்ண உடனே ஒரு இரநூறு கிராம் உள்ள வந்து பெரிய வெங்காயம் பாதி, சின்ன வெங்காயம் பாதி, ரெண்டையும் ஈக்குவலாக கட் பண்ணி வச்சுட்டு அது கூட பச்சை மிளகா வத்தல் சேர்த்து நல்லா கலர் மாறதட்டியும் நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுங்க. ஓகேயா? இப்போ நமக்கு வந்து நல்லா கலர் மாறிட்டு இப் இந்த ஸ்டேஜில் என்ன செய்ய போகிறோம், நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ சேர்க்கணும்னா, இஞ்சி ஒரு இருபது கிராம், பூண்டு ஒரு முப்பது கிராம், டோட்டலாக ஒரு ஐம்பது கிராம் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ரெண்டையும் சேர்த்து அரைச்சி போட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக தட்டியும் நல்லா அதை ஃப்ரை பண்ணி எடுங்க. அதை ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்த பிறகு என்ன செய்ய போகிறோம்னா வெண்டைக்காய் சேர்க்க போகிறோம். வெண்டைக்காய் எப்படி எடுக்கணும்னா கரெக்டாக அறநூறு கிராம் வெண்டைக்காய் எடுங்க. நீங்கள் அறநூறு கிராம் வெண்டைக்காவாக நிறுத்து வாங்குறப்போ நீங்கள் வந்து கட் பண்ணும் போச்சுல நம்ம கீழே உள்ள காம்பெல்லாம் கழிக்கும் போச்சுல நமக்கு வந்து கரெக்டாக ஐநூறு கிராமாக வரும். ஓகேயா? அவ்வளோதான் மெஷர்மெண்ட். அதனால தான் அறநூறு கிராமாக வாங்குங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ஐநூறு கிராம் வாங்கினா கட் பண்ணி கழிக்கிறப்போ வெண்டைக்காவோட குவான்டிட்டி வந்து குறைஞ்சிரும். ஓகேயா? இப்போ வந்து இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஊற்றின ஆயில் வந்து இது நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு வந்து காணாது. அதனால் இந்த டைமில் ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் திரும்பவும் சேர்க்குறோம். சரி, எப்படி சேர்க்கும் போச்சில் வெண்டைக்காய் வந்து நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். அதனால் ஆயில் வந்து ரெண்டு டைமாக சேர்க்கணும். இப்போ நம்ம வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரக்கூடிய டைம்லேயே இந்த டைமில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் வெண்டைக்காய் நல்லா வதங்கும். ஒரு கை உப்பு சேர்த்துருக்கேன், நாற்பது கிராம் ஒரு கை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நமக்கு என்ன மெஷர்மெண்ட் அப்படின்னா அரை கிலோ வெண்டைக்காய், அப்படியே ஒரு கிலோ தக்காளி சேரும், அப்புறம் கொஞ்சம் தேங்காய் சேரும். ஓகேயா? இப்போ நீங்கள் வீட்டில் பண்ணுறதா இருந்தால் ஒரு கப் வெண்டைக்காய் வெட்டி எடுத்துக்காங்க, ரெண்டு கப் தக்காளி எடுங்க. பெரிய அளவில் மெஷர்மெண்ட்டில் கன்ஃபியூஷனே இல்லை. நீங்களும் அதே கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் அதே வெண்டைக்காய் பச்சடி சாப்பிடலாம். நான் சொல்கிறத கரெக்டாக செய்யுங்க, சூப்பராக வரும். நம்ம கண்டினியூஸாக அப்படியே வதக்குறப்ப வந்து அதில் உள்ள ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஸ்டேஜுக்கு வந்துடும். வெண்டைக்காயில் உள்ள ஈரப்பதம் வந்து எல்லாமே ட்ரை ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம வந்து மசாலா போடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பத்து கிராம் சில்லி பவுடர் எதுனாலும் எடுத்துக்காங்க. அப்புறம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் மல்லிப்பொடி மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இருபத்தஞ்சு கிராம் இது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதை சேர்த்து இதோட பச்சை வாசனை போக தொட்டியும் நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப வந்து இந்த வெண்டைக்காய் வந்து உடையாது. சரிங்களா? ஸ்டார்டிங்லேயே ஃப்ரை பண்ணிட்டு பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் சமத்தனமாக இருக்கும். நீங்கள் காலையில் பண்ணீங்கன்னா டே ஃபுல்லாக அதை வச்சே மூணு டைம் சாப்பிடுவீங்க, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா அந்த மசாலா ஒன்றுக்கு ஒன்று வெண்டைக்காய் மேலே ஒட்டியிருக்கும், நல்லா வாடை எல்லாம் போயிடும். இப்போ வந்து ஒரு கிலோ தக்காளி, சரிங்களா? ஒரு கிலோ தக்காளி அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியோட செலெக்ஷன் வந்து கொஞ்சம் முக்கியமானது. ஓகே, ரொம்ப பழுத்து இருந்துச்சுன்னா ஒரு புளிப்பு டேஸ்ட் உள்ளே வரும். அதையும் ஈக்குவல் பண்ணிடலாம். அதை கடைசியில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முடிஞ்ச அளவு ஒரு எண்ணூறு கிராம் நல்லா பழுத்ததாகவும் ஒரு இரநூறு கிராம் லேசாக காவட்டு, காவட்டு மீன்ஸ் இன்னும் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி எடுக்கணும். இப்போ நான் எடுத்துக்க தக்காளியில் ஒரு சிலது வந்து உங்களுக்கு வந்து லைட்டான ஒரு க்ரீன் சைடு அங்கங்கே அடிக்க பார்த்தீங்களா, இது வந்து அப்படி முழுசு முழுசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், புளிப்பு வந்து உள்ளே வராது. சரிங்களா? இது வந்து நாட்டு தக்காளி. நீங்கள் எந்த தக்காளினாலும் எடுங்க, அந்த பழத்தோட தன்மையை பார்த்துக்கோங்க. ரைட்டா? இப்போ நம்ம வந்து தேங்காய் எடுத்து அரைக்க போகிறோம். தேங்காய் எப்படின்னா ஒரு நானூறு கிராமுக்கு உள்ள வெயிட் உள்ள தேங்காயில் பாதி தான் எடுக்கணும். அந்த பாதியில் பாதியை வந்து தேங்காய் பாலாக எடுக்கணும், பாதியை வந்து அரைச்சி சேர்க்கணும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கொடுத்துடலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு இருக்க டைம் வந்து இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி மிக்சி ஜாரோட ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்க்குறேன். ரைட்டா? தண்ணி வந்து ரொம்ப யோசிச்சு கவனமாக சேர்க்கணும். இதையும் சேர்த்து நல்லா நம்ம பெரட்டி பெரட்டி விட்டு வேக வைக்கிறோம். இப்போ நம்ம வெண்டைக்காய் தக்காளி வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காய் வெட்டில் உள்ள தக்காளி மட்டும் கொஞ்சம் முழுசாக இருக்கும், மற்ற எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கும். சரியா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் பால் நம்ம சொன்னோம்ல, ஒரு பாதி தேங்காய் பால் எடுத்தோம்ல, அதை ஒரு மூணு தனியாக நல்லா பிழிஞ்சு எடுத்து அதை நம்ம உள்ளே சேர்க்குறோம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா வேக வைக்கிறோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம், நம்ம தேங்காய், சரிங்களா, அந்த பாதி தேங்காயில் பாதி அரைச்சோம், பாதி பால் எடுத்தோம். அந்த ஒரு பாதியை வந்து இப்போ நல்லா சேர்த்து இதில் நல்லா கிண்டி விட்டு நம்ம வந்து நல்லா வேக விடுறோம். அந்த தேங்காய் அரைச்ச மிக்சி ஜாரை வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து அந்த தண்ணியை உள்ளே சேர்த்துக்கிடலாம். தண்ணி கொஞ்சம் யோசிச்சே சேருங்க. இது வந்து நல்லா கட்டியாக வைக்கும் போது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் லூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ ஹோட்டலுக்கு வைக்கிங்க, ஃபங்க்ஷனுக்கு வைக்கிங்கன்னா அதுக்கு தேவையான மாதிரி நீங்கள் லூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் பார்த்துக்கிடணும். ரைட்டாக உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா போடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுச்சு. பிராண்டு டு பிராண்ட் உப்போட கரிப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். தக்காளியோட தன்மைக்கும் உப்பு வந்து மாறும். அதனால் உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக போடுங்க. அதே மாதிரி இதில் முக்கியமாக ஒன்று என்னென்னா புளி சேர்ப்பாங்க நிறைய இடத்துல. புளி வந்து கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. நீங்கள் புளி சேர்க்காம பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் அந்த தக்காளியிலேருந்து வரக்கூடிய புளிப்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக புளி சேர்க்கக்கூடாது. புளி சேர்த்தா உங்களுக்கு வந்து கல்யாண வீட்டு டேஸ்ட்டு கிடைக்காது. அதே மாதிரி நான் சொன்ன ரேஷியோவில் தான் எடுக்கணும். தக்காளி அதிகமாக இருக்கணும், அதுக்கு பாதி தான் வெண்டைக்காய் இருக்கணும். நீங்கள் ரெண்டையும் மாற்றி அப்படி இப்படின்னு எடுத்தாலும் அந்த கரெக்டான டேஸ்ட் வந்து கல்யாண வீட்டு டேஸ்ட் வந்து கிடைக்காது. இந்த ஸ்டேஜ் வந்து நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு வெண்டைக்காய் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து வெண்டைக்காயோட பக்குவம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் வேகணும்னா கொஞ்சம் நேரம் கூட போடுங்க. தக்காளியும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் பச்சை வாடு ஏதாவது இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட போட்டு கூட வதக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்பராக செய்யும் போதுல ஒரு வெண்டைக்காய் கூட நொறுங்காது. சரிங்களா? இப்போ நம்ம இதில் ஒரு வெண்டைக்காவது நொறுங்கியிருக்கான்னு பாருங்கள். எல்லா வெண்டைக்காயும் முழுசு முழுசாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு டம்ளர் மட்டும் இறக்குற டைம் வந்து கிரேவி வந்து லூஸ் பண்ணிக்கிட்டேன். காரணம் என்னென்னா இறக்கி வச்ச பிறகு லைட்டாக அந்த பாத்திரத்தோட சூட்டில் வந்து அப்படியே கொஞ்சம் சுண்டும். இந்த டைம் வந்து டேஸ்ட் பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் சீனி போடுங்க. இல்லைனா ஒரு பீஸ் அச்சுவலத்தை எடுத்து போடுங்க. உங்களுக்கு வந்து புளிப்பு வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இப்போ நம்ம வெண்டைக்காய் தக்காளி பச்சடி வந்து ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி வீட்டில் சாப்பிடணும்னா நிறைய ரெசிபிஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்கும் யூஸாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டில் தேவையான வீடியோஸை பார்த்து கண்டிப்பாக ரெசிபி பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த கூட்டை நீங்கள் வச்சு கொடுத்தா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு லைட்டாக மல்லியெல்லாம் தூவிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.